Chanakyaa வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு the music academy, Royapettah, Chennai.
இலங்கை கடற்படையினரால் நாகை மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இலங்கையுடனான மீனவர் சிக்கலுக்கு உடனடியாக நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் Anbumani தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இம்மாதம் 10ஆம் தேதிதான் வங்கக்கடலின் இரு பகுதிகளில் 22 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அதனால் அந்த பகுதிகளில் ஏற்பட்ட பதட்டமும் கவலையும் விலகுவதற்கு முன்னதாகவே மேலும் 15 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதை சகித்துக் கொள்ள முடியாது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்வது கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து வருகிறது. இந்த உண்மை தெரிந்திருந்தும் அதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது நியாயமல்ல. இந்தியா இலங்கை அரசுகள் இணைந்து அமைத்துள்ள கூட்டு பணிக்குழுவின் கூட்டத்தை கூட்டி மீனவர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருகிறது. மீனவர்கள் கைது தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமும் அதையே அறிவுரையாக வழங்கியிருக்கிறது. எனவே இனியும் தாமதிக்காமல் கூட்டு பணிக்குழுவின் கூட்டத்தை கூட்டி மீனவர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.